சப்ஸ்கிரைபே ஏறல.
எழுநூற்றி எண்பது வந்துருச்சு.
ஏறல.
இன்னும் வந்துச்சுனாக்கா ரெண்டு கே சப்ஸ்கிரைபர் வந்துடும்.
எத்தனை வரணும்?
எழுநூற்றி இருபது.
ம்.
எவ்வளோ இருக்குன்னு பார்த்து நாற்பத்தஞ்சு வச்சுருக்காங்க.
ம்.
பேசணும், கட கடன்னு பேசணும்.
ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
நான் பேசணுன்றது எந்த ஆம்பளை பேசி கேட்குறாங்க?
அதுதான் மாமா உங்களுக்கு அனுப்பிவிடுன்னு சொன்னேன் நானு.
இல்லைடா, அப்படி இல்லை வள்ளி. ஒன்று டாப்பில் உள்ளவங்க பேசினாக்க வரும், கட கடன்னு வந்துட்டு இருப்பாங்க.
அவங்க டாப்பு நம்ம வந்து
சப்ஸ்கிரைப் கம்மி தானே.
சி வந்து மன்னார்குடி அவார்டு ஃபர்ஸ்ட் வந்தாங்கல்ல, ஒல்லியா ஒருத்தவங்க.
ம் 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 ம்
அவர் சொல்றேன் நான். அவர் கம்மி தான்.
எழுபத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க.
எழுபத்தி ஏழாயிரம்.
எழுபத்தி ஏழாயிரம்.
அப்படியா? முன்னாடியே அவங்க தான் லைவ் போவாங்க.
அதான் எழுபத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. டெல்சான் ஃபஸ்ட்டு, முதல்லையும் ஃபஸ்ட்டு டெல்சான் தான், இப்போ தான் டெல்சான் தான் ஃபஸ்ட்டு.
ஓ தில்சன் வாங்க, வணக்கம் தில்சன்.
நெட்டு கிடைக்க மாட்டேங்குது, அதனால தான் கட் பண்ணிட்டு போடுறேன்.
ஆமா, நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. இங்க பாருங்க அப்பா. ம்ஹும்.
காசுங்க
ம்.
வள்ளிநாயகம் வள்ளிநாயகம்
ம். உங்க பேரா?
ம்.
என்ன எனக்கு பிடிக்கவே இல்லை. ம். இப்பதான் வருதா?
இல்லை. ம் சரி. நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குது.
ம், போகல. ரெண்டு பேர் இருக்காங்க. ஜியோ ஜியோ நெட்வொர்க்
ஜியோ நெட்வொர்க் இணைப்பு சென்னையில் கூட பிரச்சனை தான் நண்பரே.
பிரச்சனை.
ஜியோ சிம் வேஸ்ட்.
அப்படியா?
வேற சிம்மும் கிடைக்க மாட்டேங்குது அந்த அளவுக்கு.
நெட்டு தான் பிரச்சனையா இருக்கு. இல்ல லைவ் சூப்பரா போயிட்டே இருக்கும்.
இல்லைன்னா லைவ் சூப்பராக போவோம் நம்ம லைவ்.
ம்.
சும்மா சின்ன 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 யூடியூபர்களுக்கெல்லாம் நல்லா வியூஸ் போயிட்டு இருக்கு. நானும் அப்புறம் சின்ன யூடியூபர் தான் இருந்தாலும் ஏதோ ஓரளவுக்காச்சும் சப்ஸ்கிரைப் வச்சுருக்கோம்ல அப்படின்னு பார்த்தேன். ஓகே, இப்போ தான் கிளிக் ஆகுது. ஆட்ஸ் ஆகலை பற்றி அதில் ஆ வந்துருச்சு.
ஆமா.
இப்படி ஆ இந்தியா உயிர். What is problem moms sister? மாப்பிள்ள சுத்தமாக இதே கிடைக்க மாட்டேங்குது, நெட்டே கிடைக்க மாட்டேங்குது மாப்பிள்ள.
ஆமா நெட்டு ஆமா நெட்டு சுத்தமா கிடைக்க மாட்டேங்குது.
சைடு ஹாய் மாப்பிள்ள, சைடு ஹாய்னா என்ன மாப்பிள்ள?
சுத்திக்கிட்டே இருக்கு. ஆ.
எனக்கு ஒன்றுமே புரியும். நிறைய பேர் சைடு ஹாய்னே போடுறாங்க, எப்படி அது?
இருக்கு ஒரு
Moms Jio network waste. Yes, waste தான். வேறு என்ன போட்டாங்க? ஏர்டெல் போட்டால் நல்லா இருக்கும்னு அந்த டைம் ஏர்டெல் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஏர்டெல் சிம் கார்டு கொண்டு வரல யாருமே, அதனால் அப்படியே ஆஃப் ஆகியாச்சு. அப்புறம் என்னோட முன்னாள் தான் ரீசார்ஜ் பண்ணேன் இந்த ஜியோவை. ஏன்னாக்கா யூடியூப் நம்பர் அதில் தான் இருக்குது.
என்ன என்ன?
இதுவே சுத்தமா இல்லைண்ணா.
என்ன?
நெட்டு சொல்லு.
இந்தா இருக்கு அப்புறம் என்ன?
சுத்தமா இருக்குங்க.
மேல ஏத்தி இறக்கு. சுசிலா ராமச்சந்திரன் குடும்பம். வாங்க, வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம் அண்ணி.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆமாம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
இந்தியா உயிர் மாமா தங்கச்சி கமெண்ட்ல அதுவாவே அ ஹாய்ன்னு வரும். அதை டச் பண்ணா நம்ம அ ஹாய் சொன்ன மாதிரி வந்து. அப்படியா? Okay, okay, okay. Fourth like. Ah thank you so much Susheela Ramachandran சகோதரி நன்றி.
Thank you.
நீதிக்கு தலைவனுங்க அஞ்சாவது லைக் வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you.
Thank you, thank you so much.
Net கிடைக்க மாட்டேங்குது. அதனால கட் பண்ணிட்டு போட்டேன். நீங்க நெட் என்ன யூஸ் பண்றீங்க?
ஏர்டெல்.
ஏர்டெல் நல்லா கிடைக்குதா?
ஆ, ஃபைவ் ஜி ஃபுல்லாக கிடைக்குமே.
ஃபைவ் ஃபைவ் ஜியா?
ஆ.
பரவாயில்லையே, சூப்பர் அண்ணா.
ஏன்?
எனக்கு ஜியோ கிடைக்கவே மாட்டேங்குது.
எங்களுக்கு சுத்தமா கிடைக்க மாட்டேன்து.
அதான் இந்த ஏர்டெல் மாத்திரலாமான்னு பார்க்குறேன்.
நான் மாற்றி ஆகும் ஆச்சு, ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஐயய்யோ!
ம்.
இங்க நல்லா கிடைக்குதா?
அங்கே தான் ஊரில் தான் ஃபோர் ஜி தான் கிடைக்கும்.
ஆ, ஆ.
இங்கே திருப்பூர் வந்தால் மட்டும் தான் ஃபைவ் ஜி கிடைக்குது.
ஏர்டெல்லே மாத்திக்கலாம்ல நம்ம.
Okay, okay. மாத்திட்டேன். இந்த வாரம் மாத்திரணும்.
இப்ப ஏர்டெல் வந்து நல்லா இருக்கு.
கணேசன் அண்ணா மூன்றாம் பிறை அ காப்பி எங்கிருந்து வந்தால் அ படம். சிவாஜி, ஜெயலலிதா காப்பி பண்ணும்போது ஆண், பெண் என்னை மாத்தி விட்டார்கள். அ கரகாட்டக்காரன் மாதிரி. இப்படி நெறைய படங்கள் உள்ளது. ஆனா நெறைய டுபாக்கூர்லாம் நெறையா இருக்காங்க நம்ம தமிழ் திரையுலகத்துல. நெறைய பேரு. பழைய அங்கங்க உள்ள படங்கள பூரா டப்பிங் பண்ணியே போட்டு ஆட்டைய போட்டுருவாங்க தான். தெரியும், தெரியும். நானும் பார்த்துருக்கேன்.
ஏன் இந்த சேர் இங்க விழுந்துட்டியா?
வெளியில உட்காந்து லைவ் போட்டேன்ல. ம், ம், ம். ம்.
நெட்வொர்க் மாத்தியே ஆகணும் இல்ல.
ம் அண்ணி போயிட்டாங்களா ரன் பண்ணி?
வேற கமெண்ட்ஸ் வந்துகிட்டு அப்படியே நிக்குது.
கமெண்ட்ஸ் வருது ஆனா நிக்குது.
சின்னதுரை, அன்பு என்றால் அழகு.
வாங்க வணக்கம்.
உங்கள் அன்பு ஒன்றே என் உலகு.
<laughs>
அதைத்தான் ரசிக்கிறது இன்று வரை யூடியூப் உலகு. How is it? <laughs> அழகு மச்சான், அன்பு மலரே சிஸ்டர், நலமா?
<laughs>
சாப்பிட்டாச்சா? டுடே ஸ்பெஷல் என்ன?
Thanks. ஆமா, சோறு, சாம்பார்.
சோறு. நீங்க எப்படி சாப்பிட்டீங்களா மாப்பிள்ள? கணேசன் அண்ணா குருதட்சணை படம் வைத்து கடலோர கவிதைகள் எடுத்தார்கள். ஏகப்பட்ட படம் இருக்குண்ணா, எல்லாமே துபாக்கூர் வேலை தான் பார்த்துருக்காங்க. நேர்லையில் கமெண்ட் எழுதும் இடத்தில் சென்ட் என்று இருக்கும். அதில் கையை வைத்தால் அப்படி வரும் நண்பரே. ஒரு ஆய் சொன்ன மாதிரி சைடு காய். அப்படியா?
ஓ!
ஓகே ஓகே, இப்பதான் சார் எனக்கு தெரியுது.
எப்படி சொல்றாங்கங்க?
முத்துக்குட்டி அண்ணா அண்ணி நலமா?
சைடு.
ஆ நல்லா இருக்கும்.
ஆ நான் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
இந்த சென்டருக்குள்ள
ம்.
அங்கே வரும் ஒன்று இருக்கும், அதை அனுப்பி விட்டாக்கா அது வருமாமா.
ம். ம். இது இப்படி வச்சிடணும்.
நான் சொல்லு காமிக்கிறேன். இந்தியா உயர் அம்மு தங்கச்சியும் ரூபி தங்கச்சியும் வர்றதே இல்லை. ஆ வர்றதில்லை வர்றதில்லை.
ம்.
அண்ணா நம்ம வீட்டில் அனைவரும் நலம். ஹாய் ஜெயா, ஹாய் வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம்.
முத்துக்குட்டி அண்ணா அண்ணி சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் என்ன சாதம்? சோறு தான் அன்னைக்கு.
ஆமா, சோறு, சாம்பார்.
நான் தில்சன். அப்படியா தில்சன் தாங்க பிள்ளை. ஓகே ஓகே, ஏழாவது லைக்.
தில்சானா?
ஆ thank you.
O!
Muthukutty அண்ணா அண்ணி நம்ம வீட்டில் ரசம் சாதம் சாப்பிட்டேன். வாங்க சாப்பிட.
Super, super.
கண்டிப்பாக வரும் தாங்க, கண்டிப்பாக வரும்.
<laughs>
வீடு மாறி உள்ளது போல் உள்ளது. இல்லை அண்ணா இல்லை அண்ணா, வீடு பின்னாடி உட்காந்துருக்கோம்.
ஆமா, பின்னாடி உட்காந்துருக்கோம்.
முன்னாடி இந்த பக்கம் லைட்டு போட்டுட்டு நம்ம உட்காந்துருப்போம். ஆனால் இந்த டைம் வந்து வெளி லைட் எரியுது, ரோட்டில் லைட் எரியுது, அதனால இங்கே உட்காந்தாச்சு. காற்று நல்லா இருக்கும். மஞ்சு தங்கச்சிமா வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சு லைவ்ல இருக்காங்களா? இல்லை அது மஞ்சு இல்லை, டெல்சான். மஞ்சு வந்து ஸ்ரீ அப்படின்னு போட்டு வரும். சின்னதுரை மாப்பிள்ள ஹாய் அழகு மலர்களே, என்னாலும் என் அன்பை மறவா ஒரு அழகிய மலர்களே, இன்று உங்கள் அன்பு கவிதைக்கு பிறந்த நாள். என்னை வாழ்த்தி ஒரு கவிதை அல்லது உங்கள் அழகிய குரலில் அழகு பாடணும்.
இன்னைக்கு பிறந்த நாளா?
ஓ சின்னதுரை மாப்பிள்ளைக்கு இன்னைக்கு பிறந்த நாளா? ஹாப்பி பர்த்டே டு You மாப்பிள்ள.
ஓ! ஆமா. Happy birthday to you.
ஐயோ சொல்லவே இல்லை பார்த்தீங்களா, எனக்கு டைட்டிலே கொடுத்துட்டு போனாங்க. அருமை மாப்பிள்ளை சின்னதுரை அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி டைட்டிலே போட்டிருப்போம்.
ஆமா ஃபர்ஸ்ட்டு <laughs> எல்லாரும் மிஸ் பண்ணுங்க.
ம் என்றோ பிறந்து எப்படியோ வளர்ந்து
<laughs>
ஒரு குடும்பத்தையும் தன் முயற்சியால் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளையின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அன்பு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம். இந்தியா உயிர் டெல்சன் சகோ வாங்க வணக்கம். எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க. சின்னதுரை மாப்பிள்ளைக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள்.
ஓகே. ஆமா.
ஆ முத்துக்குட்டி யார் மாமா தங்கச்சி?
சின்னதுரை.
முத்துக்குட்டியா? முத்துக்குட்டி தான்.
முத்துக்குட்டி.
முத்துக்குட்டி சகோதரி. ஆகா மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும், முல்லை மலர் பாதம் நோகும், உந்தன் சின்ன இடை வளைந்தாடும், சிங்காரம் தொலைந்து விடும்.
இந்த குட்டி பாப்பா யாருண்ணா? இருக்காங்களா? இந்த குட்டி.
அவங்க பாப்பா.
உங்க பாப்பாவா?
ம்.
அழகா இருக்கு பாப்பா.
ம். இந்த மறுபடியும் பழைய குருடி கதவை தொடங்கி போச்சு.
ம்ஹ்ம்.
Muthukutty a Muthu good night brother sister. வாங்க சகோதரி வணக்கம்.
வாங்க வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. நெட்டே கிடைக்க மாட்டேங்குது. நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. நெட்டே கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆ நெக்ஸ்ட் வந்து ஏர்டெல் சிம் கார்டு வாங்கி போட்டு அதுலேருந்து நெட் எடுத்து போட்டால் தான் போகும் போல.
ஆமா. இந்த மாரி ஏர்டெல் சிம் கார்டு.
ம். வரவே இல்லை. நெட்டு சுத்தமாக இல்லை. லைவ் போகிறதே விருப்பம் இல்லாமல் போயிடுது.
சுத்தமா இல்ல.
கணேசன் அண்ணா, இன்று நினைவு நாள்.
ஆ.
ஆ, தர்மா பால். அவர் அ, பெண் விடுதலை விதவைக்கு அ, பாடுபட்டார். பெரியாருக்கு அ, பட்டம் கொடுத்து திருவையாறில் பிறந்தார். அவர் பெயரில்தான் இன்று விதவை உதவி திட்டம் நடக்கிறது. சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா, அருமை அண்ணா, அருமையான தகவல் அண்ணா.
ஓ!
முத்துப்போல் சிரிப்பும் புன்னகை என்னும் மலரில் பூத்த பூக்களாய் பூக்களைப் போல் பூமியில் என்றும் ஆ, பூமாதேவி என்னும் அன்னை வயிற்றில் பிறந்த அரசனே சின்னதுரை சகோதரரே வாழ்க பல்லாண்டு. ஆஹா, அருமையான கவிதை மாப்பிள்ள.
ஆ சூப்பர், சூப்பர், சூப்பர்.
Super super super.
எங்க போயிட்டாங்க அண்ணி, ரேணுகா அண்ணியும்?
அவ்வளவுதான். ஆ, ஆ, எனக்கு பிபி வந்துருச்சு.
சரசு சூரஜ் பாட்டு வரட்டுமா?
ம். போயிட்டு போ.
ம்.
இல்ல லைவ் முடிக்கலாம் விட்றேன்.
ஓகே.
ம்.
ம்.
நண்பரே உங்கள் அ சார்பாக அ ஒரு கவிதை எழுதட்டுமா? எழுதுங்க, எழுதுங்க.
ஆ.
சுரேஷ் மனோஜ் எழுதுங்க. ஹாய் மச்சான். அழகு என்றால் உலகு அல்ல. அதை எல்லாம் கடந்து உன் அழகிய வார்த்தைகளும் கூட அழகுதான் என்று உணர்ந்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இன்று உன் அழகிய இதழ்களால் என்னை வர்ணித்ததால் அ இன்று அதுவும் என் அ ஹேப்பி பர்த்டே என்று. Wow!
ஓ! Super, super, super.
Super, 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 super. வாழ்த்துக்கள் மாப்பிள, வாழ்த்துக்கள்.
ம்ஹ்ம்.
ஓகே. நாளைக்கு பேசலாம். நெட் வந்து ரொம்ப லோவா இருக்கு.
ஆமா.
அ அ வந்து ஜீரோல நிக்கும் பாருங்க.
ரொம்ப ஸ்லோவா இருக்கு. நெட்டு சுத்தமா கெடைக்க மாட்டேங்குது.
நாளைக்கு பேசலாம். Okay bye bye.
Okay. பாய்.
சுத்தமா போகுது.
ஆமா.
நெட்.